நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களா? சீட் பெல்ட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். என்னடா வினோத்தேனா, நேற்று 12 மணி ஓகேங்களா, நேற்று 12 மணி இருக்கும் வேலூரில் சரியான மழை. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா நம்ம சென்னையில் தான் இருக்கேன் ஓகேங்களா. இப்போ சென்னையிலனா மணி நான் ஆகுது ஓகேங்களா, மணி இப்போ கரெக்டாக 12 போகுது. 12ஆக இன்னும் 10 நிமிடங்கள் காலதாமதமாக போய் கொண்டிருக்கிறது. 10 நிமிஷம் இருக்குது ஓகேங்களா. 12ஆக 10 நிமிஷம் இருக்குது. பார்த்தியா, ராங் ரூட்லேயே வராரு ஒரு தலைவர், வேறு லெவலுங்க நீங்கள். 12ஆக 10 நிமிஷம் இருக்குது. நேற்று நைட்டு 12 மணிக்கு வந்தேன். சரியான மழை வேலூரில் ஓகேங்களா. 2 மணி வரலும் ஓகேங்களா, சரியான மழை. 3 மணி வரலும், அதான் 3 4 மணி வரலும் ஓகேங்களா. நான் 2 மணி வரலும் மூச்சுன்னு தான் இருந்தேன். அந்த அளவுக்கு தூக்கம் இல்லை. குளிர் ஒரு பக்கம், காரில் படுத்துன்னு இருந்தேன் இல்லைங்களா, குளிர் ஒரு பக்கம், சரியான குளிர். ஏன்னா நான் தொப்போட நஞ்சிட்டிங்களா. என் ஓனர் ஃபோன் பண்ணி காலைல 6 மணிக்கெலாம் எழுப்பி விட்டாரு, சீக்கிரமாக வந்து நீ போகணும் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா எங்கடான்னா திடீர்னு திருப்பதி போயிட்டு சென்னை அதான் திருப்பதி போயிட்டு சாமி காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் திருப்பதி போயிட்டு அப்புறம் சாமி காமிச்சிட்டு சென்னை ட்ராப்பு ஓகேங்களா, சென்னை சென்ட்ரல் ட்ராப்பு. நேற்று வந்து பார்த்தோன்னா அதான் இன்றைக்கி காலையில் ஓகேங்களா, இன்றைக்கி காலையில் 6:45, அதான் 7 மணிக்கு வண்டி எடுத்தேன்னு வச்சிங்களேன். 7 மணிக்கு சொன்னாங்க, ஆனால் 7 மணிக்கு கிளம்புனான்னா இல்லை, 7:45 தான் கஸ்டமரை பிக்கப் பண்ணேன். பிக்கப் பண்ணிட்டு பாகாயம் போக சொன்னாங்க. பாகாயம் போயிட்டு அங்கேருந்து பாகாயத்துலேருந்து எங்கே தெரியுங்களா, பாகாயத்தில் வெயிட் பண்ணேன். 8 மணிக்கு, அதான் 8 மணி 8:15 8:30 8:20 போய் ட்ராப் பண்ணிட்டு வெயிட் பண்ணி நின்னேன். ஆனால் கஸ்டமர் வர மாதிரி தெரில. 11:30 மணிக்கு தான் வந்தார். அதுக்கு முன்னாடி 2 டீ சாப்பிட்டேன், ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டேன் ஓகேங்களா. வந்தார் கஸ்டமரு ஓகேங்களா. 11:30 மணிக்கு போகலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நேராக திருப்பதி போன இடம்னா இல்லை, வழியில் போயிட்டு அமிர்தம் ஹோட்டலில் நான் வந்து ஒரு செட் சப்பாத்தி சாப்பிட்டேன். அவர் வந்து இந்த தாலி ஓகேங்களா சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டாரு, 3 பிளேட்டு. என்னையும் சாப்பிட தான் சொன்னார், நானும் ஆர்டர் பண்ணுறேன்னு வேணான்ட்டேன் ஓகேங்களா. எவ்வளோனா அது ஒன்று 250 ரூபா ஒரு சாப்பாடு தாலி நம்ம அமிர்தம் ஹோட்டலில். நல்லா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்னன்னா welcome drink கொடுத்தாங்க. அது welcome ட்ரிங்க்கை நான் லைட்டாக சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்னதுன்னு கேட்டார் கஸ்டமர். Welcome ட்ரிங்க்குன்னு லைட்டாக சாப்பிட்டேன். அப்புறம் நான் சப்பாத்தி சாப்பிட்டு அந்த welcome ட்ரிங்க்கை குடிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டு பொறுமையாக வாங்கன்னு போய் காரில் உட்காந்து இன்ஸ்டாகிராமை பார்த்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்தாங்க, நான் கிளம்பிட்டேன் ஓகேங்களா. கிளம்பி நேராக புடி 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 புடின்னு பிடிச்சேன். திருப்பதி டோல்கேட் வந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பதி டோல்லேருந்து நேராக திருப்பதி டோல்லேருந்து நேராக செக்கிங் பண்ணிட்டு மேலே ஏறியாச்சு. சாமி பார்க்க அவரை விட்டுலாமான்னு பார்த்தேன். ஏன்னா இப்போ டிக்கெட்டு டைமிங் வந்து மாறிச்சாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா நைட்டு 9 மணிக்கு போயிட்டு காலையில் 2 மணிக்கு 3 மணிக்கு டிக்கெட் திறப்பாங்க, டிக்கெட் கொடுப்பாங்க கவுண்டரில். வாங்கின்னு மேலே போயிடுவோம். மேலே போய் விட்டா அந்த ஸ்லாட்டுக்கு அந்த டைமுக்கு நம்ம தரிசனம் பார்க்கறதுக்கு போனால் போதும். ஆனால் இப்போ வந்து மதியம் 1 மணிக்கு டிக்கெட்டு கவுண்டர் ஓப்பன் பண்ணி சாயங்காலம் 3 மணி வரலும் கொடுக்குறாங்களாம். ஓகேங்களா? அதுதான் எனக்கு தெரில. நான் வந்து ஆல்ரெடி இங்கேயே கிளம்புந்து அமிர்தம் ஹோட்டலில் கிளம்பும்போது மணி அப்படி அப்படி 1 மணி இருக்கும். ஓகேங்களா? 1 மணி. ஓகேங்களா? மேலே போகும்போது கரெக்டாக 4, 4, 4:30 இருக்கும். ஓகேங்களா? நேராக அவரை கூட்டின்னு போய் காரை பார்க் பண்ணிவிட்டு மியூசியத்தாண்ட நேராக லட்டு கவுண்டர் போய் லட்டு வாங்கிக்கின்னு, எனக்கு 2 லட்டு, அவருக்கு ஒரு 6 லட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லட்டு கேட்டார் அவர். எக்ஸ்ட்ரா லட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா லட்டு எப்படின்னா லேடிஸ் போய் வாங்கினா 4 லட்டு கொடுக்குறாங்க, ஜென்ஸுக்கு 4 லட்டு கொடுக்க மாட்றாங்க. சாமி பார்த்தா தான் 10 லட்டு ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லட்டு. ஓகேங்களா? அதுவும் காசு கொடுத்து தான் 10 லட்டு வாங்கணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு லட்டு வாங்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நான் என்ன பண்ணேன், இப்போ வந்து டோக்கன் எப்படின்னா உங்களுக்கு லட்டு வேணும்னா நீங்கள் வந்து ஆதார் கார்டு போய் காமிச்சிங்கன்னா அங்கே ஒருத்தர் இருப்பார். மிஷினில் போட்டு அந்த மிஷின்லேருந்து 50 ரூபா காசு ஜிபேயில் அனுப்பிச்சி 2 லட்டு வேணும்னா ஒரு லட்டு வேணும்னா 50 ரூபா அனுப்பணும், 2 லட்டுன்னா 100 ரூபா அனுப்பணும். 100 ரூபா அனுப்பிச்சி அதுக்கப்புறம் லட்டு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வச்சு நீங்கள் போய் கவுண்டரில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ சிஸ்டம் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நான் போய் லட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவரை சாமியை கரெக்டாக சாமி பார்க்கல. ஓகேங்களா? ஏன்னா சாமி வெளியில் தான் காமிச்சேன். நான் சொல்லிட்டேன் எப்படியும் பார்த்தாலும் ஒரு நாள் ஆகிடும் கம்பல்சரி. ஓகேங்களா? ஆல்ரெடி எங்கள் வண்டி கம்பெனி வண்டி வந்து காலையில் போச்சு. ஓகேங்களா? விடிகாலம் 3 மணிக்கு போன வண்டியே சாமி பார்க்க முடியல. ஓகேங்களா? கஸ்டமர் அது வந்துட்டுக்கிறான். அந்த வண்டியே கஸ்டமர் சாமி பார்க்க முடியாத சூழ்நிலை நான் மட்டும் எப்படி பார்க்க முடியும்? அதனால் சுற்றி வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கோயிலை சுற்றி நேராக கீழே இறங்கிட்டேன். கீழே இறங்குனேன் அப்படியே நான் ஸ்டாப்பாக டீ கூட சாப்பிடல, நான் ஸ்டாப்பாக சென்னையில் வந்து இப்போ சென்ட்ரலில் இறக்கி விட்டு. ஓகேங்களா? இப்போ தான் வந்து 2 இட்லி. ஓகேங்களா? என்னடா ஆச்சுன்னா என் உடம்பு கொஞ்சம் சரியில்லைங்க. ஏப்பமாக வந்துனுக்குது, நைட்டு சரியாக தூங்கலைனால. ஓகேங்களா? கேஸ் ட்ரபுளு ஏப்பம். ஓகேங்களா? அப்படியே உடம்பு டயர்ட்னஸ்ஸு. ஓகேங்களா? தூக்கம் ஒரு பக்கம், உடம்பு டயர்ட்னஸ் ஒரு பக்கம். அதே மாதிரி வந்து லூஸ் மோஷன் வேறு. ஓகேங்களா? ஒரு 3 டைம் 4 டைம் போயிட்டேன் கிட்டத்தட்ட. செம்ம டயர்டாயிடுச்சு உடம்பு. இப்போ தான் வந்து சாப்பிட்டேன் 2 இட்லி ஒரு ஆம்லேட் சாப்பிட்டேன். நேற்று கலக்கி சாப்பிட்டது செட் ஆகலை போலதுங்க, அது வேலையை காட்டுது. இப்போ ஏர்போர்ட்டு சென்ட்ரலில் ட்ராப் பண்ணிட்டு ஏர்போர்ட் போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? எத்தனை மணிக்கு பிக்கப் ஆகும்னு தெரில. ஆல்மோஸ்ட் ரீச்சுடு ஏர்போர்ட்டு. இப்போ ரன்வே வாண்ட போயிட்டுருக்கேன். ஏர்போர்ட்டில் போயிட்டு பிக்கப் பார்த்துட்டு வேலூர் போகிறதுக்கு விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி எவ்வளோ 340 கிலோமீட்டர் ஓட்டிக்கிறேன் வேலூர்லேருந்து வண்டி எடுத்து நான் ஸ்டாப்பாக. ஓகேங்களா? நான் ஸ்டாப்பாக ஓட்டிக்கிறேன். வேறு லெவல் இல்லை. பாகாயத்தில் தான் வெயிட் பண்ணேன். அதை விட்டா நேராக அமிர்தம், அமிர்தம் விட்டோன்னா மேலே போய் நேராக நான் ஸ்டாப்பாக இறக்கி விட்டு அப்படியே லட்டு கவுண்டர் நான் போய் கூட போய் வாங்கிக்கின்னு அப்படியே சாமிக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே திரும்பி வந்து நான் ஸ்டாப்பாக எடுத்து சென்னை வந்துக்கிறேன். திரும்பி நேராக இப்போது சென்ட்ரலில் வந்து ட்ராப் பண்ணிட்டு 2 இட்லி சாப்பிட்டு ஒரு ஆம்லேட் சாப்பிட்டு சென்ட்ரல்லே குஷ்பு இட்லி 2 இட்லி ஒரு ஆம்லேட் 35 ரூபா குஷ்பு இட்லி. யாருன்னா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சென்ட்ரல் டிப்போக்கு ஆப்போசிட்டில் பச்சையம்மன் கோயிலாண்ட சாப்பிட்டு வாங்க. ஓகேங்களா? 2 இட்லி குஷ்பு இட்லி ஆம்லேட்டு. ஓகேங்களா? ரோடு க்ளீன் பண்ணுறாங்க, வண்டி க்ளீன் பண்ணுறாங்க பொழுது. செம்ம டிராஃபிக்குங்க. என்னன்னு பார்த்தா மவுண்ட் ரோட்டில் இந்த டீ கடை ஹோட்டல்லாம் போட்டிருக்காங்களே, அங்கே எல்லாமே ரோட்லேயே வண்டி நிப்பாட்டிருக்காங்க. போலீஸ் அண்ணா வந்து ஒய் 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 ஒயின்னு சவுண்ட் வச்சாங்க. அப்போ கூட நவுற மாதிரி தெரில. அது இல்லாமல் அங்கங்கே பேரிகார்டு போட்டுடுறாங்க. ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நைட்டில் டிராஃபிக். அதனாலே ஆகுது. நிறைய பேர் கட்டிச்சு போக முடியலையா, அதனாலே ஆகுது. மற்றபடி வேறு எதுவும் சொல்ல வந்தேன். அதான் லூஸ் மோஷனு. குளிக்கவே இல்லைங்க நான் இன்னும். சே, இந்த மாதிரி இருந்ததே இல்லை நான். இப்படி ஆகிப்போச்சு என் நிலமை. இன்னைக்கு குளிக்க வேண்டிய நான் குளிக்கவே இல்லை. வீட்டுக்கும் போகல. எங்கள் அம்மா வேறு ஊசி போட்டுச்சான்னு தெரில. அவங்களுக்கும் ஃபோன் பண்ணல. ஓகேங்களா? டைம் கிடைக்கல. டைம் கிடைச்ச நேரத்தில் எப்பயாவது பண்ணிடலாம். இப்போ பண்ண முடியாது, தூங்கின்னு இருப்பாங்க. காலையில் தான் வீட்டுக்கு போயிடுவேன். நைட்டு பிக்கப் ஆகிடுச்சுன்னா நைட்டே வீட்டுக்கு போயிடுவேன். இல்லைனா கம்முன்னு சீட்டில் பின்னாடி சீட்டில் போய் படுத்துருவேன். அவ்வளோதான். செம்ம டயர்டில் இருக்கிறேன். குளிச்சிருந்துருக்கலாம். கஸ்டமர் அங்கே பாகாயத்தில் போகிறான்னு தெரிஞ்சிருந்தால் அப்பயே எடுத்துன்னு போய் வீட்டில் அங்கேருந்து அரை கிலோமீட்டர் வீடு, அழகாக போய் குளிச்சுட்டு வந்துட்டுருக்கலாம். என்னங்க போங்க, இப்படி ஆகி போச்சு என் நிலமை அப்படின்ற மாதிரி. குளிக்காமல் இருந்தாலே ஒரு மாதிரி ஆகிடுதுங்க. உடம்பு ஆல்ரெடி செம்ம டயர்ட் ஆகிடும் குளிக்கலனாலே. ஓகேங்களா? குளிச்சிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். குளிக்காததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ எத்தனை மணிக்கு பிக்கப் ஆகி எத்தனை மணிக்கு வேலூர் போவோம்னு தெரில. நாளைக்கு விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கும் ட்ரிப்பு அதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? ஓடிக்கொண்டே இருக்கிறேங்க. எதுக்கு ஓடுறேன், யாருக்கு ஓடுறேன், எதுக்கோசம் ஓடிக்கிட்டு இருக்கேன்னே தெரில. ஆக மொத்தத்தில் இஎம்ஐ காரனுக்கோசம் ஓடிட்டு இருக்கேன். பழுப்பு தொங்குது, மேலேருந்து தனியாக ஊற்றுது. குட்டி பழுப்பு எங்கேருந்து தொங்குது, எதுக்கு தொங்குதுன்னு தெரில. ஆக மொத்தத்தில் எதுக்கு ஓடிக்கொண்டு இருக்கும் என்று தெரியவில்லை. இஎம்ஐ காரனுக்கா, இல்லை கடன் குத்தவனுக்கா, இல்லை நம்ம லைஃபுக்கா? ஸோ அதாவது வயசு இருக்கும்போது சம்பாரிச்சணுன்னுவாங்க. அந்த வயசெல்லாம் தாண்டிட்ட பிறகு தான் உடம்பு ஒத்துழைக்கவே மாட்டேங்குதுங்க. ஓகேங்களா? வயசு இருக்கும்போது நிறைய சம்பாரிச்சிடணும். சம்பாரிச்சு சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம்லாம் சம்பாரிச்சா வேலைக்கே ஆகாது போல இருக்குது. ஏற்றுக்க மாட்டேங்குது உடம்பு, வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதான் உடம்புல ரத்தம் இருக்கிற வரலும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேணாலும் ஓடு, உடம்புல ரத்தம் இல்லை அவ்வளோதான். அதான் 40 வயசுக்குள்ளே சம்பாரிச்சு செட்டில் ஆகிடணுங்க. செட்டில் ஆகிட்டு உக்காந்துடணும். அதுக்கப்புறம் நம்மளை நாம் தான் பார்த்துக்கணும். இப்போயே நம்மளை நம்ம தான் பார்த்துக்கிறோம்.
அப்புறம் எங்கேருந்து நம்மளை பார்த்துக்கிறது? ஏர்போர்ட் ஆல்மோஸ்ட் ரீச்சுடு, ஓகேங்களா? இப்போ போய் குரூப்பில் வேக்கண்ட்டை போட்டு டக்குன்னு ஒரு பிக்கப் எடுத்து வேலூர் போய் சேர்ந்துடலாம். 3 மணி நேரத்தில் ஓட்டுவேனா இல்லை டயர்டில் தூக்கத்தில் ஓட்டுவேனான்னு தெரில. போய் இங்கேயே படுத்துற வேண்டியதான். அப்போது இது எப்படியும் பிக்கப் ஆகாது. ஆல்ரெடி நேற்றுலேருந்து வண்டி நிற்க தான் ஏர்போர்ட்டில். நேற்று வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, நேற்று காலையில் வந்தேன், நைட்டு தான் போனேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான். இன்னும் வீட்டுக்கே போகல. ஒரு பக்கம் பதட்டமாகவே இருக்குங்க, என்னடா வாழ்க்கை நம்ம வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. சரியான எப்படி சொல்கிறதுன்னா பயந்தாகோலியான சுபமாக இருக்குது இந்த 90s kids. ஒரு பக்கம் ஃபேமிலி நினச்சி பயப்படுறதா, ஒரு பக்கம் யாருன்னா நம்மளை எதனா பண்ணுருவாங்களான்னு ஒரு பக்கம் பயப்படுறதா. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி கொண்டு போய் கொண்டு இருக்கிறது என்றே தெரியவில்லையே. நம்ம பயப்படுறது ஒரே விஷயத்துக்கு எதுக்குன்னா கடவுளுக்கு மட்டும்தான் பயப்படணும், வேறு யாருக்கும் பயப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே எல்லாரும் அப்படி இல்லையே, எல்லாத்துக்கும் சும்மா பயப்படுறவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படி தான் போய் கொண்டு இருக்கிறது. சரி, see you the next video, bye. நான் ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டேன், ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டேன், ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டேன். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நடக்கிற சம்பவத்தையெல்லாம் பார்த்தாங்க பாருங்க, எவ்வளோ பேரிகார்டு பற்றி கொடுமை சரவணன். இந்த பேரிகார்டெலாம் முன்னாடி பார்த்து நம்ம எப்படி கரெக்டாக கட்டடிச்சு கரெக்டாக போகணும், இல்லைன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க, ஓகேங்களா? சிக்னல் பார்க்கணும். இதோ இவங்க கிராஸ் ஆகிறாங்க பாருங்கள். லெஃப்ட்டில் எதனா வண்டி வந்திருந்தால் வேகமாக அந்த லாரிக்கு முன்னாடியே இடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? அது யார் மேலே தவறு? நின்று வரணும். சிக்னல் இருந்ததுன்னா அந்த சிக்னல் போட்ட பிறகு தான் நீங்கள் கிராஸ் ஆகணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க பாருங்கள், அப்பா அடி ஐயோ வேறு லெவல். இந்த கீதம் ஹோட்டலே இல்லைன்னா வச்சுங்க அவ்வளோதான். 2 மணி வரலும் ஹோட்டல் இருக்கிற ஒரே இடம் இந்த கீதமும் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிற கீதம். எல்லா ஹோட்டலும் எவ்வளோ வண்டிங்க போகிறப்போ அப்பா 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 லைனாக நிற்கிது, வேறு லெவலில். யார் ரெட்டி தான் வர்றவா? கேமரா தெரிலுங்க தெரிலுங்க தெரிலுங்க. ஓகே பாய்ங்க, அவ்வளோதான் சொல்லணும்னு நினச்சேன். நான் போய் பார்க்கிங் போட்டு பார்த்துன்னு தூங்க போகிறேன்.